இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூரு ஹாசன் மாவட்டம் அரிசிகரே தாலுகாவில் உள்ளது ராம்புரா என்கிற கிராமம். இங்கு வசித்து வருபவர் ஜீவன். இவருக்கு 25 வயது ஆகிறது. அரிசிகரேவில் செயல்பட்டு வரும் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இதே கார்மெண்ட்ஸில் வேலை பார்த்து வந்தவர்தான் ஜோதி. இந்த பெண்ணுக்கு வயது 22. ஜீவனும் ஜோதியும் காதலிக்க தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்பி தங்களுடைய பெற்றோரிடமும் பேசினார்கள். அதன் பிறகு சம்மதத்தையும் பெற்றுவிட்டார்கள். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பெரியவர்கள் சம்மதத்துடன் இந்த திருமணம் நடைபெற்றது. இந்த நிலைமையில்தான் ஜோதி மாடர்ன் ட்ரெஸ் அணிந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. மாடர்னாக அரைகுறை ஆடை அணிவது ஜோதியின் மாமியாருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் மருமகள் இப்படியெல்லாம் ட்ரெஸ் அணிந்து கொள்கிறாரே என்று ஜீவனிடம் புகார் சொல்லியிருக்கிறார்கள். பெற்றோர் புகார் கூறியதால் ஆத்திரமடைந்த ஜீவன் இனிமேல் உடல் பாகங்கள் தெரியும்படி அரைகுறையாக ட்ரெஸ் போடாதே என்று ஜோதியை கண்டித்துள்ளார். ஆனால் ஜோதியோ தொடர்ந்து மாடர்ன் ட்ரெஸ் அணிந்துள்ளார். பல தடவை சொல்லியும் அரைகுறையாகவே ஆடை அணிந்ததால் தம்பதிகளுக்கு நடுவே தகராறு வெடித்தது. நேற்று முன்தினம் சாயங்காலம் கடைக்கு செல்வதற்காக ஜோதி கிளம்பியிருக்கிறார். அப்போதும் அரைகுறை ஆடை அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. இதை பார்த்ததுமே கொந்தளித்த ஜீவன் மீண்டும் ஜோதியை சத்தம் போட்டுள்ளார். அப்போதும் அந்த ட்ரெஸ்ஸை ஜோதி மாற்றவில்லை. அதனால் ஜோதியை தன்னுடைய பைக்கிலேயே கூட்டி சென்று விடுவதாக சொல்லி அழைத்து சென்றுள்ளார். ஆனால் கடைத்தெரு பக்கம் போகாமல் காட்டு பக்கம் பைக்கை திருப்பி இருக்கிறார் ஜீவன். அதற்குள் இருள் சூழ்ந்துவிட்டது. அந்த வனப்பகுதியிலேயே ஜோதியை கடுமையாக அடித்து தாக்கியுள்ளார். மேலும் கையோடு கொண்டு சென்றிருந்த கத்தியை எடுத்து ஜோதியின் கழுத்தை அறுத்து விட்டார். இதில் இரத்த வெள்ளத்தில் அங்கேயே சரிந்து பிணமானார் ஜோதி. ஜோதியின் சடலத்தை பார்த்ததுமே ஜீவன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் இது தொடர்பான தகவல் அரிசிகரே போலீசுக்கு சென்றதை அடுத்து ஜோதியின் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்த விசாரணையும் ஆரம்பமானது. அப்போதுதான் அரைகுறையாக ட்ரெஸ் அணிந்ததால் அந்த கோபத்தில் கழுத்தை அறுத்து கணவனே கொன்றுவிட்டது தெரிய வந்தது. ஆனால் ஜீவனை காணவில்லை. மாயமான அவரை தேடும் பணி நடந்து வருகிறது. கல்யாணமாகி வெறும் 6 மாதத்திலேயே மனைவியினுடைய கழுத்தை அறுத்து கொன்ற சம்பவம் கர்நாடகாவையே கதிகலங்க வைத்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.